அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு நாற்பது வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க. அசுவனி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை நான்கு நாற்பது வரை சிறப்பான நாளாக அமைகிறது. பரணி பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை நான்கு நாற்பதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை நான்கு நாற்பது வரை சிறப்பான நாளாக அமைகிறது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை நான்கு நாற்பதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை நான்கு நாற்பது வரை சிறப்பான நாளாக அமைகிறது. திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு மாலை நான்கு நாற்பதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. புனர்பூசம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பூசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு மாலை நான்கு நாற்பது வரை சிறப்பான நாளாக அமைகிறது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ஆயில்யம் ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு மாலை நான்கு நாற்பதுக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைவை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.